ॐ लक्ष्मीनारायण नमो नमः।
சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு நிறைய பணம் வரணும், நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டுல இருந்தா நிச்சயமாக நமக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். பணத்தில் எந்த குறையும் இருக்காது. வீட்டில் சில தர்ம சங்கடமான நிலைகள், அதாவது எப்பொழுதும் துன்பத்தில் இருந்தாலும், அழுது கொண்டிருந்தாலும், மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தாலும், மகிழ்ச்சி என்பது மனதில் இல்லை என்றாலும் அங்கே பணம் வரவு தடையாக இருக்கும். பணத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு. மகிழ்ச்சி மனம் நிறைய இருந்தாலே பணம் வந்து கொண்டே இருக்கும். உழைக்கின்றோம் உழைக்கவில்லை அந்த விஷயம் இருந்தாலும் தினம் தினம் உழைப்பு என்பது நிச்சயிக்கப்பட்டு ஒன்று. யாருமே வீட்டுல சும்மா இருக்க மாட்டோம். ஒரு மணி நேரம் கூட சும்மா கழிக்க யாருக்கும் மனம் வராது. ஏனென்றால் அது டைமண்ட் போன்ற பொன்னான நேரங்களாகும். அதை யாருமே சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அதனால நாம உழைத்தால்தான் பணம் வரும் அப்படிங்கிற டைலாக்கை நாம விட்டுட்டு உழைத்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற கொள்கையோடு நாம் வாழ வேண்டும். அடுத்ததாக பணம் வரணும், நமக்கு நிறைய கிடைக்கணும், உழைப்பிற்கு உண்டான ஊதியங்கள் கிடைக்க வேண்டும், உழைப்பிற்கு நமக்கு தகுதியான பணம் வர வேண்டும், அது நம்மிடம் நிரந்தரமாக தங்க வேண்டும், நமக்கு அது நிறைய மகிழ்ச்சியை தர வேண்டும் அப்படின்னா நம்ம வீடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். வீடு எந்த விதத்தில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும், அடுத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது மனம் சம்பந்தப்பட்டது. மனம் இருக்கின்றதோ இல்லையோ நம் மனத்தை மகிழ்ச்சியாக வைப்பது அவரவர் எண்ணங்களிலும் செயல்களிலும் உள்ளது. இப்போ பணம் வரணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு முக்கியமான ஒரு பொருள் நமக்கு இருக்கின்றது. இந்த பொருள் வந்து கைகளில் எளிதாக கிடைக்கக்கூடியதுதான். ஜாதி பத்திரி. ஜாதிக்காயிலிருந்து வருகின்ற இந்த பூ ஜாதி பத்திரி அப்படிங்கிற ஒரு பெயரோடு இருக்கும். இந்த பூக்களை நாம் வாங்கி வைக்க வேண்டும். இந்த ஜாதி பத்திரி அப்படிங்கிறது நம்ம வீட்டுல எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதுக்கு மிக மிக ஒரு ஆகர்ஷண சக்தி. பூக்கள் அப்படின்னாலே மனம் மகிழ்ச்சியையும் தரும், பணத்தையும் தரும். பூக்கள் என்றாலே நறுமணம் மிகுந்தது. இது வந்து தலையில் சூட முடியாத ஒரு பூ. அதனால இந்த ஜாதி பத்திரி அப்படின்னா உங்களுக்கு தாமரை போன்றுதான் இதற்கு ஒரு உருவம் இருக்கும். அப்ப அந்த ஜாதி பத்திரி பூ எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு. லவங்கம், பட்டை, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, பச்சை கற்பூரம், பச்சை சோம்பு, ஏலக்காய், இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து அரைச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க வாங்க முடியுமோ நுணுக்கிக்கலாம், அதாவது ஒன்று ரெண்டாக இடித்து கொள்ளலாம், அப்படி இல்லைன்னா நீங்க அரைத்து கொள்ளலாம். இப்படி நீங்க இதை செஞ்சு ஒரு வலை போன்ற துணி வளையங்களில் இதை சேர்த்து நீங்க ஹால் அப்படி இல்லைன்னா பூஜை அறை இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க இதை வைக்கலாம். அதாவது பொதுவான ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னா ஹால்ல நீங்க வைக்கலாம், அது உங்கள் விருப்பம். நீங்க எங்க இதை வைத்தாலும் உங்களுக்கு அந்த இல்லம் முழுவதும் அந்த பரவலாக கிடைக்கக்கூடிய நறுமணமும் தெய்வத்தை உள்ளே ஈர்த்து கொடுக்கக்கூடிய, உள்ளே வரவழைக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஆகும் இந்த இதில் உள்ள நம்ம இந்த பொருள்களுக்கு எல்லாமே. இந்த பொருள்கள் எல்லாம் சமையலுக்கு பயன்படுத்துவோம். அடுத்ததாக நாம இதை தான் நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த பொருள்களில் அனைத்துமே உயர்தர வாசனையாக இருந்தாலும் உயர்தர குணங்களும் உயர்தரமான ஒரு எண்ணங்களை வரவழைக்கக்கூடியது, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, நிறைய விஷயங்கள் இதற்குள்ளே இருக்கின்றன. அதனால இந்த விஷயத்தை நீங்க செய்யும் போது மிக மிக தாராளமாக நல்ல ஒரு விஷயங்கள் அவரவர் வீட்டில் நடக்கக்கூடும். இதை எப்போ மாத்தணும் அப்படின்னா மாதத்தில் ஒரு நாள் எப்போ நீங்க வைக்கிறீங்களோ அதே நாள்ல அதை மாற்றி வேறு அரைத்து கொள்ளலாம், வேறு வைத்துக் கொள்ளலாம். இது அந்த அளவுக்கு ஒரு ஆகர்ஷணத்தை கொடுக்கக்கூடியது. பூஜை அறையில் வைக்கின்ற பஞ்ச பாத்திர நீரில் இதை கொஞ்சம் போடலாம். இது அந்த அளவுக்கு மிக மிக நன்மையை கொடுக்கக்கூடியது. அளவுகள் எல்லாமே உங்கள் விருப்பம்தான், எந்த அளவுக்கு போடணுமோ நீங்க போட்டுக்கொள்ளலாம். இது மிக மிக நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாகும். இதனையும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.